எல்ரெட்டு குமார் அவர்கள் தயாரித்து என்னுடைய தம்பி வெற்றிமாறன் எடுத்த விடுதலையினுடைய இரண்டாம் பதிப்பு இது. முதல் இதில் பார்த்தோம், அதை எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்போடு அதை முடிச்சிருந்தார். இப்போ இரண்டாம் பாகம் வந்து வெளியாகி ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஒரு படம் அப்படின்னு நம்ம சொல்கிறத விட ஒரு அடிமைப்பட்டு ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டு கிடக்கிற நம்ம இன மக்கள்னு இல்லை, உலகம் பூரா இருக்கிற எல்லா மானுட சமூகத்திற்குமே ஒரு விழிப்புணர்வு பெற்று எழுச்சி பெற்று ஒன்றிணைந்து போராடினால்தான் உரிமையை கொஞ்சமேனும் மீட்க முடியும், காக்க முடியுங்கிறதுக்கான ஒரு குறியீடு தான்
தத்துவமில்லாத தலைவர் ரசிகர்களை தான் உருவாக்க முடியும் அப்படின்ற சொல்ற ஒரு வசனம் வந்து இப்போ அரசியல் சூழலுக்கு பொருந்த மாதிரி இருக்கு.
அது. அந்த உரையாடலில் இவ்வளோ உரையாடல் இருக்குது, அதை மட்டும் எல்லாரும் குறி வச்சு குறி வச்சு கேட்குறீங்களே, எதை அர்த்தம்? அது இந்த படத்தில் வர்றதுன்னு இல்லை, அது நீங்கள் எதையோ ஒன்று எடுத்துக்கிட்டு பேசக்கூடாது. யதார்த்தமாக நீங்கள் பாருங்கள். தனி மனிதன் தலைமை இருக்கக்கூடாது, தனி மனிதனை அபிமானங்களை வைத்து தலைமை இருக்கக்கூடாது. எந்த ஒரு போராட்ட வரலாறும் எதுவுமே தத்துவத்தைத்தான் தலைமை இருக்கணும். இப்போ எங்கள் முன்னோர்களை எடுத்துக்கிறோங்க, எங்கள் முன்னோர்களை இப்போ அரசியல் தலைமையில் எடுத்துக்கிறோங்க. கியாபி விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ, எங்கள் ஐயா, எங்களுடைய கட்சியினுடைய நிறுவனர் தோற்றுனர் சீப்பா ஆதித்தனார், மாப்போ சிவஞானம் போன்ற எண்ணற்ற பெருமக்கள் வந்தாங்க. மறைமலை அடிகள், திருவிக்கா, இப்படி பல பேர் எங்கள் தத்துவத்தின் முன்னத்தியர்கள். அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், சிங்காரவேலர், ஜீவானந்தம், உங்களுக்கு தெரியும், தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவர், எங்கள் பாட்டனார் வஉசி, இப்படி எல்லோரும் முன்னோர்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் வந்து முன்வைத்த கோட்பாடுகள் தான் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கே ஒழிய, அதை தான் நீங்கள் பார்க்கணும், அதை தான் பார்க்கணும். இப்போ இதில் இருக்கிற நிறைய வார்த்தைகள் வந்து எங்கள் தலைவரே எங்களுக்கு கற்பிச்சதான். குறிப்பாக நீங்கள் அங்கே போய் நீங்கள் போங்க, உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரிய வந்துருங்கிறது எனக்கு அவர் சொன்னதை தான் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இப்போ தனி மனிதனை அபிமானத்தில் தலைமை இருக்கிறதை விட்டுட்டு தத்துவத்தை தலைமை இருக்கிறது தான் உலகம் பூரா நிகழ்ந்திருக்கு. அந்த மாதிரி இப்போ இயக்கங்கள் தான் வென்றிருக்கு. அதை தான் அவர் சொல்றாரு. சரியான தத்துவ நிலைப்பாடு இல்லாமல் இருந்தா இப்போ நீங்கள் எல்லாருமே எல்லாருமே நீங்கள் எங்க இருக்கிறீங்க, கூட்டணி வைக்காம எப்படி வெல்ல முடியும்னு. இது எவ்வளோ பெரிய தடுமாற்றமான ஒரு கேள்வி. ஒரு கட்சியோட நான் கூட்டணி வைக்கணும்னா நான் ஏன் தனியாக கட்சி வைக்கணும்? இதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? ஒரு கட்சி இருக்குது, அது ஒரு கோட்பாடை வச்சு போகுது. நான் ஒரு கட்சி வச்சிருக்கேன், நான் என்ன கோட்பாடை சொல்லி கட்சி ஆரம்பித்தேன்?
தமிழ்நாட்டோட ட்ரெண்டே வந்து அரசியல் வேற, இந்த கூட்டணி கட்சியோட கொள்கை வேறன்ற மாதிரி தான் எல்லா கட்சியுமே பேசுறாங்க.
அதை விட ஆக சிறந்த ஏமாற்று ஒண்ணுமே கிடையாது. அது வேற, அது வேற. அது எப்படி நீங்க சொல்லுவீங்க? அரசியல் வேறன்னா அரசியல் யாருக்காக செய்யறது?
கொள்கை வேற, கூட்டணி வேற. இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் அதானே சொல்றாங்க.
பேசாதீங்க. கொள்கையை அடமானம் வைக்கிறது மாதிரி ஒரு கொடுமை இங்க இருக்கா? கொள்கையற்ற அரசியலும் ஒரு பாவம்ங்கிறார். பத்து பாவம் சொல்றாரு காந்தி, அதுல ஒண்ணு கொள்கையற்ற அரசியல். கூட்டணி வைக்கிறதுனா எந்த இதுல போய் எந்த எந்த இதுல அதுல கூட்டணி வைக்கிறீங்க? அப்ப தனியாக கொள்கை இதுக்கு அந்த கட்சியோட போய் சேர்ந்துட்டு போயிடலாமே. அந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறோமோ, பத்து கட்சிகள் சேர்ந்து ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும்போது தனித்தனியா கட்சி தேவையில்லையே.
அந்த வீட்டில் தான் சாப்பிடுவோம், அந்த வீட்டில் தான் உறங்குவோம்னா தனியாக உங்களுக்கு வீடு எதுக்கு? அந்த வீட்டிலே குடியிருந்துட்டு போகலாம்ல. கேட்டால் கட்சியை காப்பாற்றணும் அப்படிம்பீங்க. கட்சியை காப்பாற்றுறது லட்சியமாகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பிச்சிங்கிற கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? நீங்க வரலாற்று சாதனைகள்ல கெஜ்ரிவால் கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடிஞ்சது சட்டசபை தேர்தலில்? பதினாலு தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா தனியாக நின்று முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு இடம் அப்படி வெல்ல முடிஞ்சது? அதெல்லாம் இங்கே சிக்கல். அது இல்லை, தனியா நின்று வெல்ல முடியாதுங்கிறது சமரசம், ஒரு காம்ப்ரமைஸ். அதுக்கு கொஞ்சம் நீண்ட நாள் காலம் கொடுக்கணும், செலவு, அதுக்கு அதுக்கான காலத்தை விலையா கொடுக்கணும், உழைப்பை கொடுக்கணும். அது தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்கிறது. அதனால அது அந்த சமரசங்கள் வந்துடுது. அதனால நீங்க எடுத்தோடனே என்னன்னா அந்த இப்படி சொல்றாரு தத்துவம் இல்லாத தலைமை அப்படின்னு. அது தத்துவம் இல்லாத தலைமைன்னு யாருக்கு இல்லை, எனக்கும் சேர்த்து தான், நாளைக்கு வந்தாலும் உங்களுக்கும் சேர்த்து தான். ஒரு என்ன கோட்பாட்டை முன்வைக்கிறீர்களோ அதில் சமரசம் இல்லாத இறுதி வரை உறுதியாக நின்று போராடுகிறீர்களா, தோல்வியோ வெற்றியோ அதுல நிக்கிறீங்களா, அதை வச்சுதான் உங்களுக்கு மக்களுக்கு ஆதரவும் அதை ஏற்கிறது எதிர்க்கிறது முடிவு செய்யப்படும். அதனால அது அந்த உரையாடலை நான் ஏற்கிறேன். அது மிக சரியாக சொல்லியிருக்கிறார், சரியான நேரத்தில் தம்பி சொல்லியிருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
பாப்கார்ன் வந்து இப்போ பதினஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து போட்டிருக்காங்க. இப்போ யாராவது மக்கள் மக்களுக்கான மூவி பண்றீங்க, தியேட்டருக்குள்ள போனாலே பதினஞ்சு பர்சன்ட் பாப்கார்ன் சொன்னோம்னா பாதி பேர் வந்து எதுக்கு சார்னு கேட்கக்கூடிய கேள்விகளாக நாங்கள் ஊடகத்துல பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? பாப்கார்னுக்கே பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி.
நான் மொத்தமாகவே எதிர்க்கிறேன், அதை வெறுக்கிறேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நேற்று கூட ஒரு தம்பி கிரெட்டா அப்படின்னு ஒரு கார் வாங்கினேன். கார் இந்த மயிலுந்தின் விலை பதிமூணு லட்சம், ஆனால் இது பதினஞ்சு லட்சம் அதுக்கு வரி மட்டும் கட்டியிருக்கேன் அப்படிங்கிறாப்புல. நீங்கள் இந்த பாப்கார்ன் தானே உணவு பண்டத்தில் சொல்றீங்க. பார்வையற்றோர் எழுதி படிக்கிற தாள் இருக்குல்ல, அதுக்கு வரி உங்களால் நம்ப முடியுதா? இடுப்பு கீழே விளங்காத ஒரு பயணிக்கிற முச்சக்கர வாகனம் இருக்குல்ல, மாற்றுத்திறனாளிகள், அதுக்கு வரி. கேட்கிற திறன் கருவி இருக்குல்ல, அதுக்கு வரி. இதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க? எல்லா கரும எளவு வரியும் எடுத்துட்டு போங்க. அந்த வரி வருவாய் இருக்குல்ல, என்னவா இந்த மக்களுக்கு திருப்பி வருதுன்னு ஒரே ஒரு தடவை சொல்லுங்க. அதை தான் நான் பல காலமா கேட்கிறேன். இந்த நாடை நீங்க எப்படி பாக்குறீங்க? குழந்தைகள் சாப்பிட்ற பிஸ்கட்டுக்கு பதினெட்டு விழுக்காடு வரி, தங்க பிஸ்கட்டுக்கு மூணு விழுக்காடு தான் வரி. அந்த மூணு விழுக்காடு வரியை விதிக்கலாமா வேணாமாங்கிற விவாதம் மூணு நாள் நடந்ததுன்னா உங்க யாரால நம்ப முடியுதா? யாரால நம்ப முடியுதா? இப்ப யாருக்கான அதிகாரம் கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. பாப்கார்னையும் விட கொடுமையெல்லாம் இருக்குது.
சார், பாமக தலைவர் அன்புமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, துரைமுருகனுக்கு ஏன் துணை முதல்வர் பதவி கொடுக்கல, அவர் வந்து அந்த கட்சியில் நிறைய தியாகம் பண்ணியிருக்காரு, சிறைக்கு போயிருக்காரு, ஆனா அவர் வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர் அவருக்கு துணை முதல்வர் பதவி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். அதை எப்படி பாக்குறீங்க?
நான் தான் முதல்ல அதை கேட்டேன், இது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஐயாவுக்கு கொடுக்கக்கூடாதான்னு கேட்டது நான் தான் அது முதல்ல. அதை ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆதங்கம் வந்து ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் இருக்கும். எங்கள் ஐயா அன்புமணிக்குன்னு இல்லை, எல்லா தமிழனுக்கும் இருக்கும். இப்போ நீங்கள் இப்படி பாருங்களேன், நீங்கள் சனாதனம்ங்கிறீங்க. சனாதனம் பிறப்பினாலே ஒருவருக்கு உயர்ந்த பதவி வந்திருக்குங்கிற அமைப்பு இருக்குல்ல, வரு கிடைச்சிருங்கிற ஒரு ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க? அதுதான் சனாதனம். இந்த இடத்துல அவர் பிறந்துட்டதுனாலேயே எளிதா அவருக்கு அந்த பதவி வந்துடும், உயர் பதவி கிட்டிருங்கிற அமைப்பு இருக்குல்ல, அந்த நிலைமை இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் சனாதனம். உங்க அப்பா இருப்பாரு, அப்புறம் நீங்க வருவீங்க, இப்ப நீங்க இருப்பீங்க, உங்க மகன் வருவாரு. இவ்வளவு பெரிய நாட்டுக்குள்ள இல்லாத துணை முதல்வர் உங்க வீட்டுக்குள்ளதான் வருவாராங்கிற கேள்வியை நீங்க எழுப்பி பார்க்கணும். அதுக்கு தான் நீங்க குடிவாரியா கணக்கெடுங்கிறோம் நாங்க. அப்படிதானே நீங்க பார்க்கணும். இப்ப நீங்க நீங்க எந்த வழியில எங்க ஐயா துரைமுருகனை தாண்டி தம்பி உதயநிதிக்கு தகுதி வந்துருச்சுன்னு கொடுத்தீங்க? அந்த கேள்வியை கேட்க வேண்டியது கேட்டா அது திமுகவின் உட்கட்சி பிரச்சனைன்றீங்க. நீங்க முற்போக்கு பேசுனீங்க, சுயமரியாதை பேசுனீங்க, எல்லாம் பேசுனீங்க, பகுத்தறிவு பேசுனீங்க. கடைசியா நீங்க முற்போக்குவாதிகளை, சீர்திருத்தவாதிகளை, புரட்சியவாதிகளை உருவாக்க பதிலாக கொத்தடிமைகளை உருவாக்கி வச்சுட்டீங்க. ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரே இனமான பேராசிரியர் விருதை பெற்றுட்டு அவரே பேசுறாரு, எங்களை கலைஞர் வீட்டினுடைய கொத்தடிமைகள் என்று கூட சொல்லுங்கள், எங்களுக்கு பெருமைதான் பேச வச்சுட்டீங்க. நான் சொல்லல, அவரே சொல்றாரு நாங்க கொத்தடிமைகள் தான். இதை நம்ம ரெண்டு பேரும் பேசி என்ன இருக்குது? முத முதல்ல இந்த மாதிரி கொடுக்க போறாங்கும் போதே நான் தான் இதை பேசினேன். இப்ப என்னுடைய பேச்சு இருக்கு, காணொலியில இருக்கு. ஏன் நீங்க எங்க ஐயாவுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு அப்ப கூட சொன்னேன். இடைக்கால இவர் அமெரிக்கா போகும்போது இடைக்கால முதல்வர் எடுக்க போறதா கூட பேச்சு வந்தது. அந்த வாய்ப்பையாவது எங்க ஐயாவுக்கு கொடுங்கன்னு கூட நான் பேசினேன். அண்ணா காலத்திலிருந்து ஐயா கருணாநிதி அவருடைய தொட காலத்திலிருந்து இருந்து வந்த ஒருத்தர், இவருக்கு எம்ஜிஆர் காசுல படிச்சு வந்து படிச்சவர் இவரு. அவர் நினைச்சிருந்தா எம்ஜிஆர் கூடவே இருந்திருக்கலாம். அவ்வளவு இது அது. இப்ப அதை போய் நம்ம பேசி ஒண்ணும் இல்லையே. நம்ம இதை கேட்கிற எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வருத்தம் வருதா? அதுல இருக்கா? எனக்கு இருக்கு, கோபம் இருக்கு, உங்களுக்கு இருக்கா? அப்படி ஒவ்வொருத்தருக்கும் கோபமும் வருத்தமும் வந்துச்சுன்னா சரியாயிடும்.